கைஸ், நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பற்றி ஒரு செம்மையான அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது, ஸோ அதே மாதிரி ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அந்த ஷூட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நவம்பர் ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி சொல்லப்பட்ட நிலைமையில் இப்போ பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது தமிழ்நாடு அண்ட் போலாண்டில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாமா இப்போ. ஸோ ஒரு மிட் ரேஞ்ச் ஷெட்யூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முடிச்சுட்டு செகண்ட் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போலாண்டில் ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு முதல் ஷெட்யூலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ தமிழ்நாட்டில் முடிச்சுட்டு மேக்ஸிமம் ஷெட்யூல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்ராடில் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட ஸ்டோரியை பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தென் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேஸ்ட்டை பொறுத்தளவுக்கு தமன்னா அண்ட் வந்து ஸ்ரீநிதி ஷெட்டி ரெண்டு பேர்த்தையும் இப்போ கால் ஷீட் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஹீரோயின்ஸில் வந்து யார் ஓகே ஆகுறாங்க அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் படத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் வந்து நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் பிளான் பண்ணியிருக்காராமா. தென் இந்த படத்தில் மோகன்லால் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு நம்ம விஜய் கூட வந்து ஜில்லா படம் பண்ணார், அதுக்கப்புறம் ஜெயிலர் டூவில் பண்ணார். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கூட பண்ணுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம A K sixty four update official update இதுக்காக தான் ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மேசிவான அப்டேட்ஸ்லாம் ஷேர் ஆக போது இந்த மந்த் அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருந்துச்சு. ஸோ ஆனால் எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா படத்தோட இந்த ஷெட்யூல்ஸ் தமிழ்நாடு அண்ட் போலாண்ட் அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. தென் இந்த படத்தில் மோகன்லால் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.